ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அந்த வகையில் இன்றைய தினம் 02.02.2024 தை மாதத்தின் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் சுவாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் யாருக்குங்க சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன ராசிதனை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றதுங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. எந்த செயல் செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்யுங்க, அதுதான், அது போதுமானது. நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆக செவ்வாயின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மீனம் மற்றும் ரிஷப ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு பிறக்குதுங்க. ஆக மாலை பொழுதுல உடல்நிலை தொந்தரவு இருப்பவர்கள், கடன் தொந்தரவு இருப்பவர்கள் பைரவ பெருமானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிவாலயத்தில் ஒரு 5 மணிக்கு பிறகு சிறப்பு. அதே நாள் இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மதிய வரை சுப முகூர்த்த நாள். ஆக காலை பொழுதில் சுப நிகழ்வுகள் செய்வதற்கும் இந்த நாள் உகந்த நாளாக அமைகின்றது. நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் விரயமாகும், ஆனால் சுப விரயமாகும். உங்களுக்கு நடக்கிற செலவால் ஒரு நன்மை உண்டு. வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு யோக நாளாக இந்த நாள் உண்டு. சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் அபரிமிதமான வளர்ச்சியையும் பொருளாதார ரீதியான வருமானத்தையும் கொடுக்கின்ற நாள். பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் அளவுக்கு அதிகமான மருத்துவ செலவுகளையோ அல்லது அளவுக்கு அதிகமான தொழில் சார்ந்த எக்ஸஸ் ஆஃப் செலவுகளையோ ஏற்படுத்தும். அதாவது எதிர்பாராத திடீர் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். உடல்நிலையில் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்து இன்றைக்கி பெரும் முதலீடுகள் தவிர்ப்பது மேன்மை தரும். ஏன்னா இன்றைக்கி பொருளாதார ரீதியாக அளவுக்கு அதிகமான முதலீடுகள் எதுவும் போட்டிங்கன்னா இன்றைக்கி தொந்தரவு ஆயிரும், பார்த்துருந்துக்க வேண்டியது அவசியமானது. சரிங்களா? அதேபோல் கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்களுக்கு விரயங்கள் நடந்தாலும் சுப விரயம். இன்றைக்கி அதே நேரத்தில் விரயத்திற்கு ஈக்குவலான வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட வளர்ச்சியை வழங்குகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழிலில் உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கும், போட்டிகளை எல்லாம் வென்று காட்டுவீர்கள். அந்த மாதிரியான நாள் இந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிட்டோங்க. இன்றைக்கி ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி வருமானம் ஈட்டணும் ஈட்டணும் சம்பாதிப்பீங்க, ஆனால் மருத்துவத்துக்கு போயிடும்.
ஹெல்த்து தொந்தரவாகும். ஆக உடல்நிலையையும் கவனிச்சுக்கிட்டு பொருளாதாரத்தில் காலை வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். அதே போல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா போதும் என்கின்ற மனம் பொன்செய் மனம் அப்படின்னு நான் சொல்லுவோங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ கற்றுக்கிடுங்க. இன்றைக்கி அப்படியே ஆடம்பரமாக வாழணும், அப்படி வாழணும், எதையாவது ஒன்று செஞ்சு கையில் இருக்கிறது வீண் இழப்பாக மாற்றி விடாதீர்கள், கவனம் தேவை. சரிங்களா? மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் சார்ந்து பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கின்ற நாள். உத்தியோகத்தில் நல்ல மேன்மையை கொடுக்கின்ற நாள். உத்தியோகம் சார்ந்து பயணங்களையோ அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றங்களையோ ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷன் ரிலேட்டடாக, தொழில் ரிலேட்டடாக என்ன சேஞ்ச் உங்களுக்கு கிராஸ் ஆனாலும் அந்த சேஞ்சை எடுத்துக்கிறது நன்மை. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைய தினம் எதை செஞ்சாலும் உங்களுடைய உயர் அதிகாரியோடு கொஞ்சம் முட்டிக்கிடும். ஆக கூடுமான வரையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், திருவாதிரை நட்சத்திரக்காரங்க உயர் அதிகாரி எதிர்த்து பேசாமல் ஒர்க்கில் கூட வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அரவணைச்சு அப்படி போயிட்டீங்கன்னா பரவாயில்ல. இன்றைக்கி என்ன நான் ஏன் செய்யணும் 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா, நீங்கள் செஞ்சீங்களா அன்றைக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா இடையில ஆஃப் அன் ஹவர் பிரேக் பண்ணீங்களா அந்த ஆஃப் அன் ஹவர் செஞ்சுட்டு போயிருங்கன்றுவாங்க. அதனால் 5 நிமிஷத்துக்கு ஆசைப்பட்டு அரை மணி நேரம் வேலை செய்ய வேண்டியதாக போயிடும். அதனால் அன்பு நண்பர்களே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சரிங்களா? புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோக நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள், ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு சைடில் ஒருத்தர் தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பார், இல்லை ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு சைடில் சின்னதாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வியாபாரத்தை ஏற்படுத்துகின்ற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் நல்ல வருமானத்தை கொடுக்கின்ற ஆகச்சிறந்த தினம். சரிங்களா? கடகம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தகப்பனார் வழியிலிருந்து நல்ல மேன்மை, உறவுகள் ரீதியாக சில வருமானங்கள் கிடைப்பது, உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வதுன்னு ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பதனைப் போல தொலைதூர இடங்களில் இருக்கின்ற ஆலயங்களுக்கு நேற்று கடன்களை நிறைவேற்றுவதற்காக சில பயணங்களை மேற்கொள்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பூர்வீகத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் சற்றே உங்களுக்கு சாதகமாய் அமைகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் தகப்பனாரோட ஹெல்த் கொஞ்சம் தொந்தரவாகும். ஆக அதில் கொஞ்சம் கவனிச்சிருந்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இந்த வேலையை விட்டுட்டு நான் அந்த வேலைக்கு போகிறேன், இதை விட அது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கம்பேரிசன் பண்ணி கம்பேரிசன் பண்ணி இருக்கின்ற வேலையையும் இழந்து விடாமல் இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். ஆக அதை கொஞ்சம் பார்த்துருந்துங்க. வேலையில் அவசரப்பட்டு அந்த சேஞ்சையும் ஏற்படுத்தாதீங்க. சரிங்களா? சிம்மம், சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வருமானம் கொஞ்சம் மறைமுக வருமானம், வெளியில் சொல்ல முடியாத மாதிரியான வருமானங்கள் நல்ல முறையில் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதுவும் குறிப்பாக வெளியில் நான் இந்த வேலை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு மறைமுக தொழில்கள், ரகசிய தொழில்கள், சட்டத்துக்கு விரோதமான தொழில்கள் இருக்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி வருமானம் அதிகரிக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நாளாக அமைகின்றது. பூரம், பூரத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி உடல்நிலை ஹெல்த்தில் வந்து ரொம்ப கவனித்து இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் கணவன் மனைவி உறவுலையும் சின்ன சின்னதான கசப்புக்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாள், அதுலேயும் கொஞ்சம் கவனிச்சிருந்தீங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஏதாவது உடல்நிலை தொந்தரவு வருதுன்னா மருத்துவரை பார்ப்பது நல்லது. நான் இந்த 1 ரூபா மாத்திரை எடுக்கிறேன், இந்த கடையில் 2 ரூபா மாத்திரை எடுக்கிறேன் அப்படின்னு நீங்களாக போயிட்டு ஒரு மருந்தை ரெஃபர் பண்ணி எடுத்துடக்கூடாது. அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு யோக நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக யோக நாள். திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள். தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நல்ல நாளாக அமைகின்றது. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாளாகவும் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய வரத்து அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த நாளாகவும் இன்றைய தினம் அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகளை அள்ளி தூவுகின்ற நாள் இந்த நாளுங்க. அதனால் குடும்பமான வரையிலும் வாழ்க்கை துணையோடு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அனுசரித்து அப்படியே விட்டுட்டு நகர்றது நல்லது. நான் இப்படி, நான் அப்படி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சரியானதாக அமையதாக. கூடுமான வரையில் அன்பு நண்பர்களே, வாழ்க்கை துணையோடு வருகின்ற பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை விட்டுட்டு அவங்கள கூப்பிட்டு பஞ்சாயத்து, இவங்களை கூப்பிட்டு பஞ்சாயத்துனா அவங்களே பஞ்சாயத்து பண்ணி பிரித்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதில் குடும்ப வாழ்க்கையில் கவனிச்சிருந்திருக்க வேண்டியது இன்றைய தினம் அவசியம். அல்லது வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவு ஏற்படும், அதில் கவனிச்சிருந்துக்கிடுங்க. சரிங்களா? சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வருமானம் சற்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைகின்ற நாள். போட்டிகளை வென்று காட்டக்கூடிய நாள். தொழில் ரீதியாக ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமைங்க. என்னப்பா அவங்க வரலன்னு அந்த வேலையும் தூக்கி என் மேலே போடுறாங்க, இந்த சீட்டில் இருக்கவங்க வரலன்னு இந்த வேலையும் தூக்கி என் மேலே போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு அதிகமான பணிச்சுமையும் தொழில் அதிக அளவிலான போட்டிகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீர்கள். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ரெண்டை பின்பற்றிக்கிட்டிங்கன்னா இன்றைய தினம் போதுமானது. ஓகேங்களா? அதனை அடுத்ததாக விசாக நட்சத்திரம், அதே போல் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக நிமித்தமாக அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி பெறுவது, உத்தியோகத்தில் உங்களுக்கு இடையூறாக இருந்து வந்தவர்களை எல்லாம் தாண்டி வென்று காட்டுகின்ற ஆகச்சிறந்தது ஒரு நல்ல மேன்மையான நாளாகவே இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வரும். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சாதகமாக தான் பொருளாதாரம் தொழில் அமைப்புகள் அமைகின்ற நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அனுஷம், அனுஷத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையான நாள். உடம்பு முடியாமல் போயிருந்த உங்கள் குழந்தைகளுக்கு இன்றைக்கி மருத்துவம் பாருங்கள், குயிக்காக மருத்துவம் கேட்டு ரிக்கவர் ஆகி வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. காதல் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அதி உன்னதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மைண்டு இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலான்னு பல்வேறு சிந்தனைகளையும் பல்வேறு திட்டங்களையும் தீட்டுவதில் இன்றைய தினம் வல்லவனாக மாறிவிடும். திட்டங்கள் தீட்டுகின்ற நாள் எதிர்கால வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த நாள்.
கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எதை செய்தாலுமே இன்றைய தினம் மனதளவில் கொஞ்சம் பார்த்து பண்ணணுங்க. ஏன்னா எனக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்னால எதையாவது ஒன்று பண்ணி குழப்பி விட்டுருவீங்க. அதே போல் வாழ்க்கை துணையோடு சின்ன சின்னதான கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு மறையும் கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கணும். உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் சற்றே குறையக்கூடிய நாளாகவும், ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு நல்ல நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, உடல்நிலை தான் ஃபஸ்ட்டு தொந்தரவாகும். அதே போல் தொழில் அளவுக்கு அதிகமான பொருளாதார முதலீடுகள் போடுறதை இன்றைக்கி தவிர்த்துக்கணும். இன்றைக்கி என்னவா எல்லாருக்கும் ஒரு நிம்மதி இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிம்மதி நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதில் இன்றைக்கி ஒரு ஒரு திருப்தியோ நிம்மதியோ இன்றைய தினம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. புதிய முயற்சிகளை கூடுமான வரையிலும் தவிர்த்துக்கிடுங்க தொழில் சார்ந்து. சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல மேன்மையான நாள் தான் சொல்லுவோம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது வேலை வாய்ப்பு ரீதியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் நீண்ட நாளாக ஏதாவது ஒன்று முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சார்ந்து வாய்ப்பு கிடைக்கலாம். வாய்ப்புகள் அவரவர் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளுக்கான நாளாக இந்த நாள் அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் எல்லாம் கூட படிப்படியாக படிப்படியாக அப்படியே குறைந்த வண்ணம் காணப்படுகின்ற அற்புதமான நாள். புதிய புதிய வெளியிட மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கிடுங்க, நன்மையை தரும். சரிங்களா? திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய தினமாக அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் அப்படியே நீடிக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உறவுகள் வழியிலிருந்து சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். குறிப்பாக சகோதர வழியிலிருந்து சிறு சிறு மனசங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். சரிங்களா? அவிட்டம் மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக சின்ன ஏற்றங்களை வழங்குகின்ற நாளாகவும், உங்கள் முயற்சிகளில் வெற்றிகளை வழங்குகின்ற நாளாகவும், எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எதிர்பார்த்த இடமாற்றங்கள் இன்றைய தினம் இனிதே அமையக்கூடிய நாள். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் ரெண்டே விஷயங்க. அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கே கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு வாக்கால் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பொருளாதார ரீதியாக இதை செய்கின்றேன், அதை தருகின்றேன், இதை கொடுக்கின்றேன், எதையாவது ஒன்று கர்ண பிரபு மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க, வள்ளல் மாதிரி. ஆனால் அதை கொடுக்க முடியாமல் இன்றைய தினம் தவிப்பதற்கான நாளாக அமைவதனால் கூடுமான வரையிலும் எதை செய்வதாக இருந்தாலும் முன்கூட்டியே ஒரு திட்டமிட்டு கொண்டு அதன் பிறகு அதில் காலை வைக்கிறது தான் மிக மேன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. குறிப்பாக யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. தேவையில்லாமல் ஓவராக பேசி இன்றைக்கி பிரச்சனையில் இழுத்துக்கிடாதீங்க. கொடுக்கல் வாங்கல் சார்ந்து கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? புரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி. வருமானம் சிறக்கின்ற நாள். உங்களுடைய பேச்சால் அனைவரையும் கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளுகின்ற நாளாக அமைகின்றது. குடும்பத்தில் உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கின்ற நாள் இந்த நாள். வருமானத்தின் அளவு சற்றே உயர்ந்த வண்ணம் இன்றைய தினம் காணப்படும். உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக அற்புதமான முறையில் கிடைக்கும். அதே போல் நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் சுயநலமாக செயல்பட்டாலும் கூட உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப எல்லாமே ஒரு பாசிட்டிவாக தான் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள். எதுலேயும் எனக்கு ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருவீங்க. அடுத்து உங்களை எதிர்த்து பேசுறதுக்கான நேரமே கொடுக்க மாட்டீங்க. நீங்களே அந்த கேப்பையும் ஃபில் பண்ணி காரியத்தை முடிச்சிருவீங்க. கிருஷ்ணர் மாதிரி ஒரு பேச்சாற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஓரளவு வருமான ஓட்டம் கிடைக்கும். வெளியூரில் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் வருமான ரீதியாக சிறப்பான நாள். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி பருவ வயதில் இருக்கின்ற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத நட்பு வட்டாரங்களினுடைய அறிமுகம், உடல்நிலை தொந்தரவு, பழக்க வழக்கங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறது, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆக கூடுமான வரையில் கொஞ்சம் பெற்றோர்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது மிக மேன்மை. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 27 நட்சத்திர நண்பர்களுக்கும் பலாபலன்கள் எப்படி அமையும் என்பதனை பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.